இதோ உலகத்தின் முடிவு பரியந்தம் சகல நாட்களிலும் நான் உங்களுடனே கூட இருக்கிறேன்.
மத்தேயு இருபத்தி எட்டு இருபது.
ஒரு காலம் மாறாதவர் நம்மோடு கூட என்றென்றும் இருப்பது எவ்வளவு நல்ல காரியம் அல்லவா? வாழ்க்கையின் பலவிதமான அலசடியில் மத்தியில் நிலைத்திருக்கும்படியான கற்பாறையாக ஒருவர் இருக்கிறார். ஓ என் ஆத்துமாவே, ஒன்றும் பிரயோஜனப்படாத துருப்பிடிக்கிற காரியங்களின் பேரில், அழிந்து போகிற ஐஸ்வர்யத்தின் பேரில் உன் இருதயம் இருக்க வேண்டாம். வஞ்சகமான உலகத்தில் சீக்கிரம் கரைந்து போகும் மணலின் கட்டடம் உன்னுடையதாக இருக்க வேண்டாம். ஆனால் என்றும் அசையாத கற்பாறை, எந்த விதமான புயல் வந்தாலும் மழை வந்தாலும் ஒருபோதும் கரையாத கற்பாறை உன்னுடைய வாழ்க்கையின் பாதுகாப்பாக என்றென்றும் இருக்கட்டும். என் ஆத்துமாவே, இந்த உலகத்தில் உன்னுடைய எல்லா விலையேற பெற்ற பொக்கிஷங்கள், ஐஸ்வர்யங்கள் ஒரு காலம் மறைந்து போகாத, இழந்து போகாத ஒன்றின் பேரில் இருக்கட்டும். உன்னுடைய அனைத்துமே கிறிஸ்துவில் மாத்திரம் இருக்கட்டும். உன்னுடைய எல்லா விதமான விருப்பங்கள் இந்த நபரின் பேரில் இருக்கட்டும். உன்னுடைய எல்லா நம்பிக்கையும், உன்னுடைய எல்லா விதமான மேன்மையும், உன்னுடைய முழு நம்பிக்கையும் இந்த நபரின் பேரில் இருக்கட்டும். அவருடைய இரத்தத்தின் பேரில் இருக்கட்டும். உன்னுடைய எல்லா அவருடைய பிரசன்னத்தின் சந்தோஷம் எல்லா இழப்புகளின் மத்தியிலும் உன்னை சிரிப்பாக்கட்டும். இந்த உலகத்தின் அழிவுகளின் மத்தியிலே அசைக்கப்படாத அவரே உன் நம்பிக்கையாக இருக்கட்டும். இந்த உலகத்தில் பூக்கும்படியான பூக்கள் மறைந்து எல்லாம் காய்ந்து போய் ஒன்றுமில்லாத உறைந்து போன ஒரு உலகமானது காணப்படக்கூடிய ஒரு நாள் உண்டு. மரணமானது உன்னுடைய எரிந்து கொண்டிருக்கும் மெழுகுவர்த்தியை ஒரு நாள் அணைத்துவிடும். மெழுகுவர்த்தி அணைந்து விட்டாலும் என்றென்றும் பிரகாசிக்கிற தெய்வீக சூரியன் உன்னில் உதிக்குமே.
உன்னுடைய இணைப்பும் பிணைப்பும் எல்லாவிதமான வெள்ளத்தின் மத்தியிலும் புயலின் மத்தியிலும் அவரோடு கூட மாத்திரம் இருக்கட்டும். அவரை மாத்திரமே நீ முழுமையாக சார்ந்து உன்னுடைய இருதயம் அவரோடு ஒன்றி இணைந்திருக்கட்டும். உன்னை ஒரு நாளும் அவர் விட்டு விலக மாட்டார். அவரை நீ முழுமையாய் நம்பு. உன்னுடைய வாழ்க்கையின் ஏற்ற தாழ்வுகளின் மத்தியிலே, போராட்டங்களின் மத்தியிலே, மரண நீரோட்டையின் நீரோடையின் மத்தியிலும் உன்னுடைய வாழ்க்கையில் அவர் உன்னை பாதுகாப்பாய் கரையில் கொண்டு போய் சேர்த்து விடுவார். போ என் அருமையான நண்பனே, உன்னுடைய போராட்டத்தின் மத்தியிலும் நீ இந்த ரகசியத்தை, அந்த நண்பனோடு கொண்டிருக்கிற உறவை இந்த உலகத்தில் எல்லாரை விட அதிகமாக உன்னோடு இணைப்பில் இருக்கிற அவரை குறித்து போய் சாட்சி சொல். உன்னை விட்டு விலகுவதுமில்லை, உன்னை கைவிடுவதுமில்லை என்று சொன்னாரே, அவர் உனக்கு போதுமானவராக இருக்கட்டும். அவர் நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவர். இதோ உலகத்தின் கடைசி பரியந்தம் சகல நாட்களிலும் நான் உங்களோடு கூட இருப்பேன் சொன்னாரே, அது என்னுடைய ஆத்துமா என்றென்றும் பிழைத்திருக்க போதுமானதாக இருக்கும். அவர் ஒரு நாளும் என்னை கைவிட மாட்டார்.